بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் சஃபூத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கமாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரைக்கும் நூற்றி நாற்பத்தி நாலு ஆயத்துகளை கடந்து நூற்பத் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆயத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். வலையின் அத்தை சல்லதீன ஊத்துல் கிதாப பிகுல்லி ஆயத்தி மா தபிஉ கிப்லத்தக் என்று ஆரம்பமாகி வலஅல்லக்கும் தஹ்ததூன் என்ற ஆயத் வரைக்கும் உள்ள விளக்கங்களைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இதற்கு நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆயத் அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனா. இது பாடம் இருநூத்தி இரண்டு. பாடத்தை எடுத்துக்கொண்டால் இருநூத்தி இரண்டு. இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? எந்த தலைப்பு இதற்கு கொடுத்திருக்கின்றோம் என்றால், அல்லாஹ்விடமிருந்து தான் உண்மை வரும். விளக்கம், அல்லாஹ்விடமிருந்து உண்மை என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து வர்றதுதான், அதை மறைப்பது குற்றம். உண்மை அல்லாஹ்விடமிருந்து வருவது உண்மை, அவன் சொல்வதுதான் உண்மை, அங்கிருந்து வருவதுதான் உண்மை. அப்ப அதை மறைக்கிறதுங்கிறது பெரும் குற்றமாக இருக்கிறது. அந்த செயலை தான் செய்கிறாங்க. யாரு? அஹ்ல கிதாபுடைய உலமாக்கள் அந்த விஷயத்தை தான் செய்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவது விஷயமாகவும் அவர்களுடைய எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு கொண்டும் என்ன செய்கிறாங்க? மறைக்கிறார்கள். ஏன்னா பொதுவாக என்னது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமா எல்லா விஷயமும் அவங்க தெரிஞ்சிருக்கிறாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். உம்மியில் வருவார், அமீன் நம் மாமா, அதாவது எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு கிதாபில் எழுதப்பட்டும் அவங்க என்ன செய்கிறாங்க? மறுக்கிறாங்க, எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி மறுக்கிறார்கள். அதைத்தான் என்ன செய்கிறான் அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல சொல்லி காமிக்கிறான். அப்போ எப்படி இருக்கிறாங்க? யாராவது தன்னுடைய குழந்தைகளுக்கு மத்தியில் இது என் குழந்தை இல்லை அப்படின்னு சந்தேகப்படுவாங்களா? எவ்வளோ பேர் இருந்தால் கூட குழந்தை யாருங்கிறது தெரிஞ்சு போயிடும், தன்னுடைய குழந்தையே தெரிஞ்சு போயிடும்.
பார்த்தவொடனே இது நம்முடைய குழந்தைங்கிறது புரிஞ்சிடும். அதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல நல்லா தெரிஞ்சும் என்ன செய்றாங்க, மறைக்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள், என்ன உண்மையை மறைக்கிறார்கள் என்பதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த இடத்துல சொல்லி காமிக்கிறான். அவங்க செய்யக்கூடிய அந்த செயலுடைய அந்த வீரியம் எந்த அளவுக்கு தவறானது என்பதை சொல்லி காண்பிக்கின்றான். அதான் உண்மை என்பது அல்லாஹ்விடமிருந்து தான் வரும், அதை மறைப்பது குற்றம். அதாவது அல் ஹக்கு மிர் ரப்பிக், எல்லா இடத்துலையுமே ஹக் என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து, மிர் ரப்பிக் உங்கள் ரப்பிட்ட இருந்தான். பலா தக்கூன் என்ன மினல் மும்தரீன், அதை சந்தேகப்படக்கூடியவங்களா எந்த நேரத்திலையும் நாம் ஆகிவிடக்கூடாது என்பதையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான் அந்த இடத்துல வலியுறுத்தி சொல்றான். இந்த இடத்துல அதையும் அல்லாஹு தஆலா ஒரு உபதேசமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். எந்த நே உண்மை என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து வர்றதுதான், அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அதில் சந்தேகங்கள் படக்கூடாது என்பதையும் அல்லாஹு தஆலா இது குறிப்பாக யூத நசாராக்கள் அவருடைய உலமாக்கள் இந்த மறைக்கக்கூடிய விஷயத்தை செய்தாங்க. யார் விஷயத்துல? குறிப்பாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்தில் மறைக்கிறதை என்ன செஞ்சாங்க, தெளிவாக செஞ்சாங்க. அதாவது ஒரு முறை ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, அல்லாஹு தாலாவுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குர்ஆனை இறக்கியிருக்கான், இதை இறக்கியிருக்கான், இதெல்லாம் ஒரு ஆயத்தை இறக்கியிருக்கான். அல்லதீன ஆத்தீனாஹுல் கிதாபை யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஹும் அப்படின்னு சொல்றான். அப்போ இது எப்படி அவங்களுக்கு தெரியும்னு கேட்குறாங்க. அப்போ அப்துல்லா அவங்க ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உமரே நிச்சயமாக கேட்குறாங்க, இந்த எப்படி விளங்கிக்கிறது, அவங்களுடைய மகனை தெரிந்தது போன்று நபியை பற்றி தெரியும்னு சொல்லியிருக்கானே அல்லாஹ், இது எப்படி என்பதாக கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த பொழுது எவ்வாறு என்னுடைய மகனை நான் அறிந்து கொண்டேனோ என் மகன்தான் என்பதாக, அதேபோல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதை நான் என் மகனை அறிவதை விட என் மகனை பற்றி அறிவதை விட மிக அதிகமாக தெரிந்து கொண்டேன் என்பதாக சொன்னார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அது எப்படின்னு கேட்டாங்க. ஃபகாலா அவர் சொன்னாரு, அஷ்ஹது அன்னஹு ரசூலுல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய தூதர், ஹக்கும் மினல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த உண்மை, ஃபகது நஅதஹுல்லாஹு ஃபீ கிதாபினா, அல்லாஹ் அவர்களை பற்றி எங்கள் கிதாபில் தெளிவாக சொல்லியிருக்கின்றான். அப்படின்னு சொன்னா, அதாவது என்ன எந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கலாம், எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த நெற்றியை அந்த தலையை முத்தம் கொடுத்தாங்க. சொன்னாங்க, வஃபகல்லாஹு இப்ன சலாம் ஃபக்கத் சதக்த, உண்மையிலே அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக, நீங்கள் உண்மை சொல்லிவிட்டீர்கள் என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதை பார்க்கிறோம். அப்போ உண்மை வந்ததை என்ன செய்யக்கூடாது, மறைக்கக்கூடாது. அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தெளிவாக சொன்னாங்க, அந்த விஷயத்த தெளிவாக என்ன செஞ்சாங்க, எடுத்து காமிச்சாங்க, அதுல எந்த மறைப்பையும் ஏற்படுத்தலை. இப்போ இது விஷயமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் உள்ளே ஆயத்திலே காண்போம். வாருங்கள், கிதாபை பார்ப்போம்.
அப்போ அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல சொல்லி காண்பிக்கின்றான், வலைனை தபஅத மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்ம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்வதை போன்று உம்மத்துக்கு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். என்ன செஞ்சீங்க? அவர்கள் வந்து என்னது அவங்களுடைய தன்மைகளை அல்லாஹ் சொல்லிட்டு அவங்க எப்படி எப்படி இருக்கிறாங்கிறத சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வலைனி தபஅத அஹ்வாஅஹும் வலைனி தபஅத அஹ்வாஅஹும் மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்ம். நீங்கள் அவர்களுடைய இச்சைகளை பின்பற்றி விட்டால் உங்களிடம் தெளிவான இல்மு ஞானம் வந்ததற்கு பின்பாகவும் அவருடைய இச்சைகளை நீங்கள் அவர்களுடைய அந்த விஷயங்களை நீங்கள் பின்பற்றினால், ஐ அதாவது வலையின் ஃபரல வ கத்தர, வலையின் ஃபரல ஃபுரில வ குத்திரன்னு சொல்லலாம். அதாவது வலையின் ஃபுரில தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது, வ குத்திர நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, எல்லாம் சொன்னதற்கு பிறகு அன்னக சாயர்த்தகும் நீங்கள் அவர்களுடைய வழியில் சென்றால், அலா அஹ்வாயிஹிம் அவர்களுடைய மனோ இச்சையிலே நீங்கள் நடந்தால். இது யார் பொதுவாக நம்ம சொல்லியிருக்கோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்வது என்பது நபிக்கல்ல, மாறாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா ஒரு படிப்பினையை சொல்லி காண்பிக்கின்றான். வத்தபஅத மா யஹூனுஹு வ யுஹிப்பூனஹு பஅத உலூஹில் புர்ஹான். வத்தபஅத நீங்கள் பின்பற்றினால், மா யஹூனுஹு அவர்கள் எதை நாடுகின்றார்களோ, வ யுஹிப்பூனஹு எந்த ஒன்றை அவர்கள் விரும்புகிறார்களோ, பாத உலூஹில் புர்ஹான் தெளிவான அத்தாட்சிகள், அத்தாட்சிகளினுடைய விளக்கம், தெளிவான விளக்கம் வந்ததற்கு பின்பாக அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அவர்கள் எதை நாடுகிறார்களோ அதை நீங்கள் பின்பற்றினால், அல்லதி ஜாஅக பி தரீக்கில் வஹி, அந்த உலூஹுல் புர்ஹான் ஆதாரங்களுடைய தெளிவு எப்படி வந்துச்சு? அல்லதி வந்தது ஜாஅக உங்களிடம் பி தரீக்கில் வஹி, வஹியின் மூலமாக வந்துச்சு, வஹியின் மூலமாக வந்துச்சு. உதாரணமா அது அமருடைய அந்த கிபிலாவுடைய விஷயமாக இருக்கட்டும், கிபிலாவுடைய விஷயமா இருக்கட்டும். ஆனால் நஸ் அவர்கள் பாத்தில் இருக்கிறாங்க, பிடிவாதத்தில் இருக்கிறாங்க, ஹக்கை ஏற்றுக்கொள்றது கிடையாது. உங்கள்கிட்ட எப்படி வந்துச்சு? தெளிவான வஹியின் மூலமாக உங்களிடம் அந்த ஆதாரங்களுடைய தெளிவு வந்ததற்கு பின்பாக அவர்களுடைய விரும்புவதையோ அவர்களுடைய நாட்டத்தையோ நீங்கள் பின்பற்றினால் என்ன ஆயிரும்? அது ஆபத்து. இன்னக்க இதல் லமின லாலிமீன், நீங்கள் அநியாயக்காரர்களிலிருந்து ஆகிவிடுவீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். இந்த இடத்துல அன்னக்க இன்ஃப, அதாவது நீங்க என்னன்னா லுலுமுடைய விஷயத்துக்கு போயிடும். அப்போ இந்த இடத்துல ஹிதாப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்வதை போன்று இருந்தாலும் யாருக்கு சொல்றான் அல்லாஹ் தஆலா? இதை கொண்டு உம்மத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு நான் சொல்ல வர்றான், அவர்களை அவங்களுடைய இச்சையை பின்பற்ற சொல்லாதீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே உங்களுடைய உம்மத்தை சொல்லுங்க, அவங்க அவங்களுடைய இச்சைகளை எந்த நிலையிலையும் பின்பற்றிவிடக் கூடாது என்பதை சொல்லுகிறான். அதுதான் என்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஹிதாப் செய்து அவர்களை முகாத்தபாக அவர்களை முன்வைத்து சொல்லுகிறான். சரி, ஐ தகூனு மிம்மன் இர்தகப அஃப்ஹஷல் லுலுமி, ஐ தகூனு நீங்கள் ஆகிவிடுவீர்கள், மிம்மன் இர்தகப எவன் பாவம் செய்கிறானோ அவர்களிலிருந்து, எப்படிப்பட்ட பாவம், அஃப்ஹஷல் லுலுமி அநியாயத்திலே மிகவும் அருவருக்கத்தக்க ஒரு பாவத்தை செய்தவர்களிலிருந்து நீங்கள் ஆகிவிடுவீர்கள். இப்ப எல்லா விஷயமும் தெளிவாக வந்துவிட்டது. வந்ததற்கு பின்பாகவும் அவர்களுடைய அந்த இச்சை, அவர்களுடைய அந்த ஆசை, அவர்களுடைய அந்த நாட்டத்தை அதை நீங்கள் பின்பற்றினால் எப்படி ஆயிடுவோம்? அநியாயத்திலும் அருவருக்கத்தக்க அநியாயத்தை செய்தவர்களிலிருந்து நீங்கள் ஆகிவிடுவீர்கள். வல் கலாமு வாரிதுன் அலா சபீலில் ஃபர்லி வ தக்தீரி இல்லா ஃபஹாஷாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் இத்திபாயி அஹ்வா இல் கஃபரத்தில் முஜ்ரிமீன். அப்போ இந்த இடத்துல அதாவது வலையின் ஃபுரில வக்குத்திரனா, அதாவது தக் அதாவது நீங்கள் இப்படி ஒரு இதாக வைத்து கொண்டால் அல்லது இந்த மாதிரி என்னது ஒரு நிர்ணயித்து கொண்டால், இப்போ இந்த இடத்துல தக்தீர்ல அதாவது இவ்வாறு நிர்ணயித்து கொண்டால் இவ்வாறு செய்ய வலையின் ஃபுரில வக்குத்திரனா என்ன அர்த்தம்? அதாவது இப்படி வச்சுக்கிட்டா என்னது உதாரணமா இவ்வாறு கருத்தில் வைத்து கொண்டால், இவ்வாறு நம்ம நிர்ணயித்தால், அப்போ இந்த இடத்துல இப்படி செஞ்சுட்டா என்ன ஆயிரும்? நீங்க அவங்களுடைய இச்சையை பின்பற்றுவதாக நீங்க வைத்து கொண்டால், அதை நீங்க உதாரணமா ஒரு அப்படி அப்படிங்கிற மாதிரி வலையின் ஃபுரில அதுதான் அங்கே சொல்றாங்க. வல் கலாமு இங்க பேச்சு இருக்குத வாரிதுன் அலா சபீலில் ஃபரலி வ தக்தீரி, அப்ப வாரிதுன் வந்திருக்கிறது அலா சபீலில் ஃபரலி ஃபரலுடைய அடிப்படையிலேயும் வ தக்தீர் நிர்ணயத்துடைய அடிப்படையிலேயும், அதாவது நிர்ணயத்துடைய அடிப்படையிலையும் ஃபரதுடைய அடிப்படையிலும் வந்திருக்கிறது. அப்படி செய்தால் இப்படி நடந்தால் ஒரு அதாவது சொல்லுவோம்ல, இப்போ நீங்கள் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னா அப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்ற மாதிரி இது ஒரு தக்தீருடைய அடிப்படையில தக்தீருடைய அடிப்படையில் என்ன செய்யப்பட்டிருக்கு, இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து நடக்கிறதுன்னு இல்லை, பொதுவாக இப்படி நடந்தால் அப்படிங்கிறதுக்கு வந்து இது அந்த விஷயம் பேசப்பட்டிருக்கு. அப்போ சபீலி தக்தீர், தக்தீருடைய சபீல்ல சபி தக்தீருடைய அடிப்படையில அதே மாதிரி ஒரு ஃபர் அதாவது ஒரு இப்படி வைத்து கொண்டால் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யப்பட்டிருக்கு, இங்க பேச்சு வந்திருக்குது. இல்லை அப்படி இல்லைன்னு சொன்னா ஃபஹாஷாஹு ஹாஷாஹு அல்லாஹ், அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விட்டு முழுமையாக தவிர்ந்திருப்பார்கள். ஹாஷானா தவிர்ந்து விட்டார்கள். மின் இத்திபாயி அஹ்வாயில் கஃபரத்தில் முஜ்ரிமீன், அதாவது முஜ்ரிமீன்கள் முஜ்ரிமீன்கள் அதாவது மின் இத்திபாயி அஹ்வாயில் கஃபரத்தில் முஜ்ரிமீன்னா பாவிகளான காஃபிர்களுடைய இச்சைகளை பின்பற்றுவதிலிருந்து முழுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்ந்து விட்டார்கள். என்ன தவிர்ந்து விட்டாங்க, அவங்க வந்து முழுமையா ஒதுங்கிட்டாங்க, அதுல இருந்து பரி ஆயிட்டாங்க, அதுல சம்பந்தமே அது பக்கம் கூட போகலை. நம்ம சொல்றது எதுக்குன்னு சொன்னா இப்படி நடந்தால், அதான் சொன்ன இது உம்மத்துக்காக சொல்லப்படக்கூடிய விஷயம். உவ மின் பாபி தஹீஜி சிபாத்தி அலல் ஹக்கி, இது மின் பாபி தஹீஜ் அப்படி சொல்லப்படுறது எதுக்காக வேண்டி? தஹீஜ்னா அதான் ஒரு ரோஷம் ஊட்டுவதற்கு சொல்றோம்ல, ஒரு கிளப்பி விடுறதுக்கு, இந்த மாதிரி இப்படி செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அதாவது மின் பாபி தஹீஜ்னா ஒரு ஒரு நிலையை ஏற்படுத்துறதுக்கு, அதாவது ரோஷம் ஊட்டுவதுன்னு சொல்றோம்ல, அதாவது இப்படி வந்து இப்படி நடக்கக்கூடாது, ஒரு தூண்டுதல் ஏற்படுத்துறது, ஒரு ஒரு உத்வேகத்தை கிளப்பி விடுறது, அதாவது இவ இப்படி செய்ய இப்படி போகக்கூடாது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அது மின் பாபி தஹீஜ் ஒரு கிளப்பி விடுதலுடைய அடிப்படையில் சொல்லப்பட்டதுதானே ஒழிய ஏ தி சிபாத்தி அலல் ஹக்கி, ஹக்கின் மீது உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவுபடுத்து, அந்த ஒரு உறுதி உறுதியின் மீது ஒரு தூண்டுவதற்காக வேண்டி சொல்லப்பட்ட விஷயம்தான். சரிங்களா? அப்ப அல்லதீன ஆத்தினாஹுமுல் கிதாப், எப்படிப்பட்டவர்கள்? ஆத்தினாஹும் கிதாப், எவர்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டதோ அவர்கள், ஐ அதாவது அல் யஹூத் வன் நசாரா, யூதர்கள் நசாராக்கள். சரி, யஅரிஃபூனஹு அவர்கள் அறிந்திருக்கிறார்கள், அதை அறிந்திருக்கிறார்கள். கிபிலா விஷயமா இருக்கட்டும், வேதத்துல தெளிவாக தெரிஞ்சிருக்கு. கிபிலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கிபிலாவை நோக்கி தொழுவார்கள் என்றது தெரியும். கமா யாரிஃபூன அப்னாஹும், நபியை பற்றியும் தெரியும். அவருடைய குழந்தைகளை அறிந்ததை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரிந்திருக்கிறார். நம்ம அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸை நம்ம கொஞ்சம் முக்கத்திமால சொல்லி காண்பித்தோம். அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் நடந்த உரையாடல், உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்ட கேள்விக்கு அவர்கள் சொன்ன பதில்கள் எல்லாம் தெளிவாக இருந்துச்சு. ஐ யாரிஃபூன முஹம்மதன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் அறிவார்கள். மாரிஃபத்தன் தெளிவான முறையில், லா இம்திரா ஃபீஹி, லா இம்திரா ஃபீஹா, அதிலே எந்த அந்த அந்த அறியக்கூடிய விஷயத்துல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா தெளிவா வெளிச்சமா சொல்லியாச்சு கிதாப்ல. கமா யாரிஃபுல் வாஹித் மின்ஹும், அவர்களிலிருந்து ஒருவர் அறிவதை போன்று, வலதஹு அவருடைய குழந்தையை, மாரிஃபத்தன் மாரிஃபத்த யக்கீனின் உறுதியான அறி உறுதியான மாரிஃபத்தாக உறுதியான அறிவுல உறுதி உறுதியான தெளிவுல எவ்வாறு தன் குழந்தையை அவர்களிருந்து ஒருவர் அறிவாரோ அதே போன்று அதுல எந்த சந்தேகமும் இல்லாமல் முழுமையாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி முழுமையா அறிந்திருக்கிறார்கள். வ இன்ன ஃபரீகம் மின்ஹும், அவர்களிலிருந்து ஒரு கூட்டம் யக்துமூனல் ஹக்க, உண்மையை மறைக்கிறார்கள். வஹும் யஅலமூன், அவர்கள் நன்கு தெரிந்து கொண்டே, நன்கு அதை ஃபரீகம் மின்ஹும்னா அந்த உலமாய அஹ்லு கிதாப் அவங்களுடைய தலைவர்கள் என்ன யக்துமூனல் ஹக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஃபத்தை தெளிவான முறையில் என்ன செய்றாங்க, அது மாதிரி கிபிலா அம்ம கிபிலாவுடைய அந்த விஷயத்துல உள்ள அந்த உண்மை ரகசியத்தை என்ன செய்றாங்க, மறைக்கிறார்கள். வஹும் யஅலமூன், அவர்கள் அதை நன்கு தெரிந்த நிலையில், தெரியாம மறுக்கல, ஆனா என்னது ஹக்க மறைக்கிறது பெரிய பாவம் என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஹக்க மறைக்கிறது பெரிய பாவம் என்பது தெரியும். இந்த விஷயங்கள் எல்லாம் தௌராத்திலேயும் இஞ்சிலேயும் தெளிவாக எழுதப்பட்டு விட்டது, தெளிவாக எழுதப்பட்டு விட்டது. வைன்ன ஃபரீக மின்ஹும் லயக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன், ஐ அதாவது இன் வ இன்ன ஜமாஅத்த மின்ஹும், அவர்களிலிருந்து ஒரு ஜமாஅத், ஒரு கூட்டம். வஹும் அது யாரு, ருவசாஉஹும் அவருடைய தலைவர்கள், வ அஹ்பாருஹும் அவருடைய ஹிபுர்னா வந்து மார்க்க கல்வி கற்ற அந்த ஞானிகள். ல யக்ஃபூனல் ஹக்க, ஹக்கை மறைக்கிறார்கள். வலா யுஅ்லினூனஹு, அதை வெளிப்படுத்த, அதை அறிவிப்பு செய்யவில்லை, அறிவிப்பு செய்ய மாட்டாங்க. மறைக்கிறதுனா என்ன, அதாவது ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல என்ன தெரியுது, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி தெரிஞ்சிருக்குது, அப்போ யாரும் சொல்லலை, மறுக்கிறாங்கங்கும்போது இவர் நம்மள்ட்ட கேட்டாதான் சொல்லணுமேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. இவர்கள் முந்தி வந்து என்ன செய்யணும், சொல்லணும். ஹஸரத் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அவங்க எப்படி சொன்னாங்க, என்னுடைய குழந்தையை அறிவதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தெளிவா நான் அறிஞ்சிட்டேன்னு சொன்னாங்க. அப்போ வெளிப்படுத்தணும், அதுதான் சொல்றாங்க. மறைக்கிறதுன்னா அது மட்டும் இல்லை, நான் சொ நான் கேட்டா சொல்லியிருப்பேன் அப்படின்னு கிடையாது. வலா யுஅ்லினூனஹு, அவர்களாக முன் வந்து அதை சொல்ல வேண்டும். வயுக்ஃபூன சிஃபத்தன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மைகளை மறைக்கிறார்கள். மா அன்னஹு, தெரிந்ததுடன் அந்த விஷயம் மன்ஊத்துன் லதைஹிம், அவர்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருப்பதுடன், பி அல்ஹரின் நுஊதி, அதாவது தெளிவான மிக வெளிச்சமான மிக தெளிவான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மைகள் அவர்களுக்கு சொல்லப்பட்ட நிலையிலேயும் சொல்லப்பட்டிருப்பதுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தன்மையை மறைக்கிறார்கள், அதை வெளிப்படுத்துவது கிடையாது, அதை ஹக்கையும் மறைக்கிறார்கள். அல்லதி யஜிதூனஹு மக்தூபன் இன்தஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் தெளிவா, அல்லது எப்படிப்பட்ட விஷயம், யஜிதூனஹு அதை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள், மக்தூபன் எழுதப்பட்ட நிலையில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயங்களை எழுதப்பட்ட நிலையில் தெளிவாக அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். எதுல?
மக்தூபன் ஐந்தஹும் அவர்களிடத்தில் எழுதப்பட்ட நிலையில, ஃபித் தௌராத்தி தௌராத்திலேயும், வல் இன்ஜீலி இஞ்சிலேயும், தௌராத் வேதத்திலே இருக்குது, இஞ்சில் வேதத்திலே இருக்குது, தெளிவான முறையில் எழுதப்பட்டிருக்குது. அப்ப அதை தெரிந்து கொண்டும் மறுக்கிறார்கள். ஃபஹும் யக்துமூன அவுசாஃபஹு அன் இல்மின் வ இர்ஃபானின். ஃபஹும் யக்துமூன அவர்கள் மறுக்கிறார்கள், மறைக்கிறார்கள், அவுசாஃபஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மைகளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிஃபத்துகளை, அவருடைய பழக்க வழக்கங்களை, குண குணங்களை, அதே போல எல்லா நபியினுடைய முழுக்க முழுக்க தெளிவாக அதில் வந்திருக்கக்கூடிய விஷயங்களை அன் இல்மின் வ இர்ஃபானின், அதாவது அதை வந்து அறிந்தும் இருக்கிறார்கள், அதில் தெளிவும் அவர்களுக்கு இருக்கிறது, கற்றும் இருக்கிறார்கள், அதில் விளக்கமும் அவருக்கு தெரியும், அதை தெரிந்துமே என்ன செய்கிறார்கள், அதை அவர்கள் மறுக்கிறார்கள், அதை மறுக்கிறார்கள். இப்ப அல்லாஹ் சொல்றான், அல் ஹக்கு மிர் ரப்பிக்க, உங்கள் ஹக்கு என்பது உண்மை என்பது உங்கள் ரப்பின் புறத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. அல் ஹக்குங்கிறது உங்கள் ரப்பின் புறத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. எது அவங்க மறக்கிறாங்கல்ல, மறைக்கிறாங்கல்ல, அது மறைக்கக்கூடிய விஷயம் யார்கிட்டேருந்து வந்தது? ரப்பிட்டேருந்து வந்தது, அல்லாஹ்ட்டேருந்து வந்தது. பலா தக்கூனன்ன மினல் மும்தரீன், நீங்கள் சந்தேகப்படக்கூடியவர்களிலிருந்து ஆக்கிவிடாதீர்கள். பலா தக்கூனன்ன மினல் மும்தரீன், நீங்கள் சந்தேகப்படக்கூடியவர்களிருந்து, அதாவது சந்தேகம் கொள்றவங்களும் ஆயிராதீங்க. இந்த நபியினுடைய அந்த திக்ரை என்ன செய்யுங்க, வெளிப்படுத்துங்க. நபியினுடைய அந்த சிஹத்தை, நுபுத்துவத்துடைய அந்த உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அதுல சந்தேகமே வந்துடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல சந்தேகம் வரக்கூடாது. சந்தேகங்கிறது பெரிய ஒரு தடையாக இருக்குது. அப்ப அதுதான் என்ன இங்க சொல்லப்படுது, நபியுடைய விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, எந்த விதத்திலையும் சந்தேகப்படக்கூடாது. அப்ப அவங்க என்ன செய்றாங்க, அல் ஹக்கு மிர் ரப்பிக்க, ஹக் என்பது உங்கள் ரப்பின் புறத்திலிருந்து வந்ததாக இருக்குது. பலா தக்கூனன்ன மினல் மும்தரீன். அப்ப இந்த இடத்துல என்ன செய்யலாம், அல்லாஹ் தஆலா நபிமா நபிக்கு தன்னுடைய நபிக்கு சொல்றான். அதே மாதிரி மோமீனான ஆண்களுக்கு சொல்றான், மோமீன்களுக்கு சொல்றான். என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கொண்டு வந்தாங்களோ அதுதான் உண்மையானது, அதுல சந்தேகம் கிடையாது, அதுல எந்த விதமான அதாவது பிசகர எந்த சந்தேகம் கூட நீங்க கொள்ளக்கூடாது. அதுதான் அங்க சொல்றான், அல் ஹக்கு மின் ரப்பிக்க பலா தக்கூனன்ன மினல் மும்தரீன். அதாவது தக்கீதோட சொல்றான். ஐ அதாவது மா அவ்ஹாஹுல்லாஹு இலைக் யா முஹம்மத், மா அவ்ஹாஹுல்லாஹு இலைக், அல்லாஹு தாலா எந்த ஒன்றை வஹியாக அனுப்பித்தான், மா அவ்ஹாஹு எந்த ஒன்றை அல்லாஹ் வஹியாக அறிவித்தானோ, இலைக்க உங்களின் பக்கம், யா முஹம்மத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உங்களின் பக்கம் அல்லாஹ் எதை வஹியாக அறிவித்தானோ, மின் அம்ரில் கிபிலத்தி கிபிலாவுடைய விஷயங்களிலிருந்து, தீனி மார்க்கத்துடைய விஷயங்களிலிருந்து, ஹுவல் ஹக் அது உண்மையானது, மா அவ்ஹாஹுல்லாஹு இலைக்க ஹுவல் ஹக், இது கபர் வருது. சரி, அப்ப இந்த இடத்துல அம்ருல் கிபிலானா மீன் அம்ருல் கிபிலத்துல கிபிலாவுடைய விஷயம். கிபிலால பைத்துல் முக்கத்தஸை நோக்கி தொழுதுட்டு இருந்ததை அல்லாஹ் என்ன செய்யறான், காபத்துல்லா நோக்கி தொலை சொல்லி ஏவுறான். அப்போ இந்த விஷயத்துல இவர்கள் குழப்பி விடுறாங்க. யாரு? யூதர்கள் குழப்பி விடுறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒன்று சொல்றாங்க இந்த மாதிரி இது கொஞ்ச நாள் அந்த கிபிலாவை நோக்கி தொழுதாரு, கொஞ்ச நாள் இந்த கிபிலாவை நோக்கி தொழுதாரு, இவங்களை திருப்பி விட்டது எது என்பதாக ஒரு பொருளையை கிளப்புறாங்க. ரெண்டாவது விஷயம் சொல்றாங்க, எல்லா நபிமார்களும் பைத்துல் முக்கத்தஸ் பார்த்தானே தொழுதாங்க, இவங்க ஏன் என்ன செய்றாங்க திடீர்னு மாறுகிறார்கள் என்றாக ஒரு ஒரு விஷயத்தை. அடுத்து மூணாவது மட்டும் இல்லை நினைச்சாங்க மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஆஹ் கிபிலா இல்லாம தொழுது, அதாவது பைத்துல் முகத்தஸ் நோக்கி தொழுதுட்டு இறந்து போயிட்டாங்க. இவர் பின்னாடி தொழுதவங்க பைத்துல் முகத்தஸ் நோக்கி தொழுதாங்க, ஆனா என்ன செஞ்சுட்டாங்க, இறந்துட்டாங்க. காபத்துல்லா நோக்கி ஒரு தொழுகை கூட தொழுகலை, அவங்களுடைய தொழுகை என்ன ஆகும்? இப்படி பலவிதமான சந்தேகங்களை கிளப்பி விடுறாங்களே. யா முஹம்மத் மின் அம்ரி கிபிலத்தி, கிபிலாவுடைய விஷயத்திலிருந்தும் வத்தீனி மார்க்கத்துடைய விஷயத்திலிருந்தும் எந்த ஒன்று உங்களுக்கு உங்களுடைய அல்லாஹ் வஹியாக அறிவித்தானோ ஹுவல் ஹக், அது உண்மையானது, அதில் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். ஃபலா தக்கூனன்ன மின ஷாக்கீன், ஷக்க யஷுக்கு ஷாக், ஷாக்கீன் சந்தேகப்படக்கூடியவர்களிருந்து நீங்கள் ஆகிவிட வேண்டாம், சந்தேகப்படக்கூடியவர்களிருந்து ஆகிவிட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ உங்க மேல இருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் யாரை பார்த்து சொல்ற மாதிரி தெரியுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்ற மாதிரியே தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தபஅத அஹ்வாஹும் மின் பாதி மா ஜாஅக மினல் இல்ம் இன்னக இதல்ல மினல் ஸாலிமீன் என்பதாக சொல்றான். அது மாதிரி அல் ஹக்கு மின் ரப்பிக ஃபலா தகூனன்ன மினல் மும்தரீன் என்பதாக சொல்றான். இப்போ இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்ற மாதிரி இருக்குது. வல் கிதாபு ரசூல், அங்க முன்னோக்கப்படுவது யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்னோக்கப்படுவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல் முராது, ஆனால் அதை கொண்டு நாடப்படுறது யாரு? வல் முராதுனா அதை கொண்டு நாடப்படுறது யாருன்னா உம்மத்துஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமுதாயத்தினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர் தான் அங்க நோக்கமே ஒழிய அங்க நாடப்படுறது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர். ஆனால் அங்க அல்லாஹ் யாரை பார்த்து சொல்றான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி சொல்கிறான். இப்ப இதைத்தான் சொல்றாங்க. அப்ப இதுல மேல கட்டளை அல்லாஹ் கொடுத்தான் என்னது? ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் வ ஹைசுமா குன்தும் ஃபவல்லு உஜூஹக்கும் ஷத்ரஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் கட்டளையிட்டான், மூமின்களுக்கும் கட்டளையிட்டான். நீங்க என்ன செய்யுங்க, முழுக்க முழுக்க என்ன செய்யுங்க, நீங்க அல்லாஹ்வுடைய கிபிலாவை, அதாவது காபத்துல்லாவை நோக்கி, ஹரமை நோக்கி நீங்க தொழுது கொள்ளுங்கள். அதே மாதிரி அவங்களும் என்ன செய்யுங்க, முஸ்லீம் மூமின்கள்டையும் பார்த்து சொல்றான், நீங்க அவங்க வாது வாதம் பண்றதுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, நீங்களும் சொல்லுங்க, தொழுவுங்க. இதை பார்த்து இதுல எந்த சந்தேகம் வந்துடக்கூடாது என்பதை சொல்லுகிறான். வலி குல்லிம் விஜஹத்துன் ஹுவ முவல்லிஹா ஃபஸ்தபிகுல் ஹைராத். வலி குல்லியும் ஒவ்வொருவருக்கும் விஜஹத்துன் ஒரு திசை இருக்கிறது. ஹுவ முவல்லிஹா, அதை என்ன செய்வாங்க, அவங்க நோக்கி கொள்வார்கள், அதன் பக்கம் அவர்கள் திருப்பிக் கொள்வார்கள். ஃபஸ்தபிகுல் ஹைராத், நலவான விஷயங்களை நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள்.
நலக்கா நலவான விஷயங்களை முந்திக் கொள்ளுங்கள். அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கிபிலா இருக்கு. அப்ப அவங்க என்ன செய்வாங்க? இந்த இடத்துல மூ மூமின்களை பார்த்து அந்த மூமின்கள் எல்லாரையும் பார்த்து சொல்றான். என்ன வானம் பூமி எல்லா இடத்துலையும் என்னது ஒரு கிபிலா என்பது இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கிபிலா. அவங்க என்ன செய்வாங்க? தங்களுடைய கிபிலாவை பார்க்க அவங்க தொழுது கொள்வாங்க. என்ன ஃபஸ்தபிகுல் ஹைராத், நீங்க என்ன செய்யுங்க? நலவான விஷயங்களில் முந்திக் கொள்ளுங்கள். ஐ லிகுல்லி உம்மத்தின் மினல் உமமி கிபிலத்துன், உம்மத்துகளிலிருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு உம்மத்திற்கும் கிபிலா என்பது இருக்கிறது. உம்மத்துகளிலிருந்து ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் கிபிலா என்பது இருக்கிறது. உவ முவல்லிஹா, அதை வந்து என்ன செய்வாங்க? அவர்கள் முன்னோக்கி கொள்வார்கள். வஜிஹு, அவருடைய முகத்தை கொண்டு என்ன செய்வாங்க? அந்த கிபிலாவை முன்னோக்கி கொள்வார்கள். ஐ மாயிலுன் இலைஹா, அதன் பக்கம் அவர்கள் சாய்வார்கள். பி வஜிஹிஹி, அவங்களுடைய முகத்தை கொண்டு, தங்களுடைய முகத்தை கொண்டு அதன் பக்கம் என்ன செய்வாங்க? அவர்கள் சாய்ந்து கொள்வார்கள். நீங்க என்ன செய்யுங்க? எனவே நீங்கள் பாதிரு, வேகமாக செய்யுங்கள், விரைந்து செய்யுங்கள். சாரி, விரைந்து செல்லுங்கள். ஐயோல் முஃமினூன், முஃமின்களே, இலா ஃபிஅலில் ஹைராத், அதாவது நலவுகளை செய்யக்கூடிய விஷயத்தின் பக்கம் மூமின்களே மூமின்களே அதிகமாக செய்யுங்கள், விரைந்து செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுறான். அப்ப இந்த கிபிலா விஷயத்துல நீங்க தர்க்கித்து கொண்டே இருக்க வேண்டாம். மாறாக நீங்கள் அதாவது வழிபடக்கூடிய விஷயம் தாத்துகள் மூலம், அதே மாதிரி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கபூல் கபூலியத்தில் அவாமிர் ஏற்றுக்கொள்வதன் மூலம் இந்த விஷயங்கள் நீங்க என்ன செய்யுங்க, வேகமாக செய்யுங்கள், அடுத்தவங்களும் என்ன செய்யுங்க, இதுல தூண்டுங்கள் என்பதாக சொல்றாங்க. தூண்டுங்கள் என்பதாக சொல்றாங்க. அதனாலதான் என்னது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி இருந்து சொல்லுவாங்க என்னது, அதாவது தொழுகைகளை உரிய நேரத்தில் தொழுது கொள்றது, விரைந்து செய்யறது, அது சொல்லப்படுறது. அப்போ அசல் என்னது இந்த இடத்துல ஃபஸ்தபிகுல் ஹைராத் என்பது என்ன செய்யுங்க, விரைந்து செல்லுங்கள். நலவுகளின் எல்லா நலவுகளின் பக்கம் என்ன செய்யறது, தன்னை விரைவுபடுத்திக் கொள்றது தான் அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன செய்யுங்க, விரைவாக நலவுகளை செய்யுங்கள். ஐ லிக்குல்லி உம்மத்தி மின் உம்மி கிபிலத்துன் ஹுவ முவல்லிஹா வஜ்ஹு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஐயுஹல் முஃமினூன் இலா ஃபிஅலில் ஹைராத், நலவான விஷயங்களின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்பதாக சொல்லுகிறான். ஐனமா தக்கூனு யஅதி பிக்குமுல்லாஹு ஜமீஆ, ஐனமா தக்கூ நீங்கள் எங்கு ஆகியிருந்தாலும் யஅதி பிக்குமுல்லாஹு ஜமீஆ, அல்லாஹு தஆலா எல்லா விஷயங்களையும் கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறான். எங்க இருந்தாலும் சரி அல்லாஹ் கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக சொல்கிறான். அப்ப இந்த இடத்துல கிபிலாவுடைய விஷயத்திலையும் சரி, யூதர்கள் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் நீங்க என்ன செய்யாதீங்க, கவனிக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன கட்டளை வந்திருக்கின்றதோ அதை நீங்கள் உற்று உற்று நோக்குங்கள், அதையே பின்பற்றுங்கள், அதில் எந்த சந்தேகம் பட வேண்டாம் என்பதாக அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்வதை போன்று உம்மத்தை முஹம்மதியாவிற்கு சொல்லியிருக்கிறான். எனவே நாம் அல்லாஹுடைய கட்டளைகளை வழிபடுவதிலே வேகமாக விரைந்து செல்ல வேண்டும். அதான் ஃபஸ்தபிகுல் ஹைராத், நம்ம முந்திக் கொள்றது தான் அல்லாஹு தாலா விரும்புகிறான். எனவே அல்லாஹு தாலா எல்லா நலவுகளுக்கும் முன்னால் இருக்கக்கூடிய நல்பாக்கியத்தை நமக்கு தந்தருவானாக.
அவன் ஏவக்கூடிய நல்ல விஷயங்களை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுக்க முழுக்க அப்படியே வழிபட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஆயத்துடைய தொடர்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் விரிவாக சொல்லப்படும். அல்லாஹு தஆலா படித்ததை அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.